வயசுல நம்மலாம் எப்படி எப்படி இருந்தோம் அப்படின்றது எல்லாருக்கும் ஓடும். ஒரு சிலர் அந்த காலத்துல இருபத்தி நாலு வயசுல செட்டில் ஆயிருப்பாங்க. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையோ பொண்ணையோ பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து அப்பா வந்து அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சில பிள்ளைங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வாடகை வீட்டில் இருப்பாங்க, வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க, பைக் வாங்கணும்னு நினைப்பாங்க, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற சூழ்நிலையில அந்த இருபத்தி நாலு வயசுல இருப்பாங்க. நான் எப்படி இருந்தேன்னா இருபத்தி நாலு வயசுல ஒரு பெரிய வீட்டோட பெரிய மருமகன்ற ஒரு பொறுப்போட கையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணு எனக்கு இருபத்தி நாலு வயசுல. இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா, இன்ஜினியரிங் படிச்சதாங்க, லோன் வாங்கி படிக்கிறாங்க, நம்ம கேம்பஸ்ல செலக்ட் ஆயிடுவோம்னு நினைக்கிறாங்க. கேம்பஸ்ல அவங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. லாஸ்ட்ல லோனை கட்டணும், கழுத்தை பிடிக்கிறான். அப்ப என்ன பண்றான், ஸ்விக்கி ஓட்டுற நிலைமையில இன்னைக்கு இருக்கிறாங்க. ஒரு சில பிள்ளைங்க ஜாலியா லைஃபை ரீல்ஸ் போட்டுக்கிட்டு என்ஜாய் பண்றாங்க, தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஏன் இந்த இருபத்தி நாலு வயசு இப்படி அழுத்தி அழுத்தி சொல்றேன்னா, நம்ம ஹீரோவுக்கு இப்ப இருபத்தி நாலு வயசு. அவர் வந்து ஒரு குக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. அவர் வந்து ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறாரு. அவருக்கு வந்து அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் கிடையாது, தேதி கிடையாது, கிழமை தெரியாது, மாசம் தெரியாது, எதுவுமே தெரியாது. அவங்க அம்மா தான் வந்து சம்பள தேதி அன்னைக்கு வந்து அவரோட சம்பள பணத்தையும் வாங்கிட்டு போவாங்க. அவருக்கு உலகமே அந்த ஹோட்டல் தான். ஹோட்டல்ல எல்லா வேலையும் செய்வார் அவரு. அவருக்கு வந்து நல்லா சாப்பிடுவாரு, தூங்குவாரு, மூக்குப்பொடி அவருக்கு இல்லாம இருக்கவே மாட்டாரு. அது மாதிரியான ஒரு ஆளு. அவருக்கு இப்பதான் இருபத்தி நாலு வயசு முடிஞ்சுது. இருபத்தி நாலு வயசு முடிஞ்சதுல என்ன ஆச்சுன்னா, இந்த மூக்கு கொஞ்சம் அவருக்கு வளர ஆரம்பிச்சு. இந்த மூக்கு வளர்ந்து ஒரு மாசத்துல இந்த தாடை வரைக்கும் வந்துடுச்சு. இந்த மூக்கு தாடை வரைக்கும் வந்ததால அவருக்கு எதனா பிரச்சனையானா இல்லை, அவனால நல்லா முகர முடியுது, நல்லா சுவாசிக்க முடியுது, நல்லா மூக்கு பொடி போட முடியுது, நல்லாவும் தூங்க முடியுது, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படிதான் போயிட்டே இருக்கு. ஒரு ஆறு மாசம் ஆகுது, அவனோட மூக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. இந்த விஷயம் அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது. எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் மூக்கனேங்க மூக்கனேங்கன்னு மூக்கனை தேடுறாங்க சுத்தி சுத்தி வர்றவங்கெல்லாம். இவன் வந்து டேபிளுக்கு வந்தானா சாப்பிட்றத விட்டுட்டு அவன் மூக்கை தொட்டு பார்க்கறது, அவன் கூட வந்து பேசுறது, இது என்னாச்சு எப்படி வந்ததுன்ட்டு அவன்கிட்ட பேசுறது. சாப்பிட்றவங்க எழுந்து போறது கிடையாது. இவன் அங்க இல்லைன்னா டேபிள்ல இல்லைன்னா கிச்சன்ல போய் எட்டி பார்க்கறது, கிச்சன்ல அவன் இல்லைன்னா வெளியில போயிட்டு அவன் பாத்திரம் கழுவுற இடத்துல போய் இருக்கிறது. இப்படியே வந்து அந்த ஹோட்டல் ஃபுல்லா மக்கள் திரள் அதிகமாயிடுச்சு. வர்றவங்க அந்த ஹோட்டலை விட்டு நவுற மாட்றாங்க. இதனால அந்த ஹோட்டல் முதலாளிக்கு வருமானம் வந்தாலும் அதே நேரத்துல நிறைய தொல்லைகள் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. என்ன என்னன்னா, வர்றவங்க கூட்டத்தோட கூட்டமா பைசா கொடுக்காம போயிடுறது ஒரு சிலர். ஒரு சிலர் அவரோட தட்டு டம்ளரெல்லாம் தூக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் அவங்க கூட நின்று பேசிட்டு இவங்க கூட வேலை செஞ்சிருந்தாங்க ஹோட்டல்ல, அவங்க கிட்ட எல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்றது, இதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்ல, அந்த ஹோட்டல் முதலாளிக்கு ஒரு பொண்ணு இருந்தா பதினெட்டு வயசுல. ஒரு சிலர் மூக்கனை பாக்குற பேர் வழியில அந்த பொண்ணுக்கும் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பார்த்தாரு அந்த ஹோட்டல் முதலாளி, மூக்கனை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டார். பாவம் அவன் என்ன பண்ணுவான், அவங்க வீட்டுல போயிட்டு முடங்கிட்டான். அவங்க வீடு ஒரு சின்ன ஓலை வீடு தான், போய் முடங்கிட்டான். என்னாச்சு, அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வருமானம் இல்லை. மூக்கன் வந்து இழைச்சி போயிட்டான். இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி ஒரு தொழிலாளியை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டீங்களே ஏன் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு சங்கம் கிடையாது, ஊர்ல ஒரு ஆள் கிடையாது, ஒரு சித்தாந்தம் பேசுறவங்களும் கிடையாது, புத்திசாலிகளும் கிடையாது. யாருமே அவனுக்கு ஏன் வேலை கொடுக்கல, அவன் என்ன பாவம் பண்ணான் மூக்கு வளர்ந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஊர்ல ஆளே கிடையாது. இவங்க இப்படியே பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் மூக்கனை ஹோட்டல்ல இருந்து நிப்பாட்டிட்டாங்க. ஆனா அவங்க வீட்டுல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கிட்டேயும் வராங்க, அவங்க கூட அவனை பாக்குறாங்க, மூக்கை தொட்டு பாக்குறாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க. ஆனா மூக்கனை அவங்க அம்மாவும் சாப்பிட்டாங்களான்னு ஒருத்தரும் கேட்கல. ஆனா அந்த தெருவுல மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் மக்கள் வராங்க. ஒரு கட்டத்துல மூக்கன் நொந்து போய் இனிமேல் யாரையுமே விடாத, வீட்டு கதவை இழுத்து மூடுன்னு அவங்க அம்மாவுக்கு ஆர்டர் போட்டான். அதையும் கேட்காம ஒரு கட்டத்துல ஒரு ஆள் வந்து, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்துட்டேன், இன்னைக்கு நான் மூக்கனை பார்த்துட்டே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பைசா எடுத்து அவங்க அம்மா கையில நைசா அமுக்கிட்டான். கொஞ்சம் பைசா அவங்க கையில கொடுத்த உடனே அந்த அம்மா கையில வாங்கிச்சு. வாங்கிட்டு அன்னைக்கு அந்த ப-, மூக்கனை பார்க்க விட்டுச்சு. அவன் பார்த்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா மூக்கன் கிட்ட போய் அம்மா ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தும் போது ஏது உனக்குன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு, உன் மூக்கை பார்க்கறதுக்கு பைசா கொடுத்தாருன்னு சொன்ன உடனே அவன் நினைச்சான், இவன் என்னைக்கு கதவை இழுத்து மூடுன்னு சொன்னானோ அன்னைக்குதான் அவனுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதமே நடந்துச்சு. அப்போ அப்போதுல இருந்து என்ன பண்ணாங்க, இதை வந்து ஒரு டியூட்டியா ஆக்கிட்டாங்க. டெய்லி ஆட்கள் அவனை பார்க்கறதுக்கு வந்தாங்க. அவங்க அம்மா இப்ப ஆர்டர் போடுது, ஏ எல்லாம் லைன்ல நில்லுங்கப்பா, ஒழுங்கா லைன்ல நின்று எல்லாம் பாருங்க என் பையனை அப்படின்னு சொல்லுது. அத மாதிரி லைன்ல நின்று அந்த மூக்கனை பாக்குறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. இந்த விஷயம் வந்து ஊரெல்லாம் பரவுது. ஒரு கட்டத்துல மூக்கன் வந்து ஆறு வருஷத்துல ரெண்டு பங்களா வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், விருந்தினர் மாளிகையோட ஒரு பங்களா கட்டிட்டான். அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெண்டு செக்ரட்டரி, அழகான படிச்ச ரெண்டு செக்ரட்டரி அவனுக்கு வச்சுக்கிட்டான். இப்ப இந்த காலகட்டத்துல அங்க வீட்டுக்கு மூக்கனை வந்து பார்த்துட்டு போறவங்களுக்கு சாப்பாட்டோட கண்டிப்பா பிரசாதம் மாதிரி மூக்கு பொடியும் தருவான். இவ்வளவோ உண்டு, இதெல்லாம் உண்டு. இதெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது இப்ப என்னாச்சுன்னா, மூக்கன் வந்து நம்மளோட நாட்டு நடப்பே அவனுக்கு தெரியாது, உலக அனுபவமே கிடையாது. ஆனா மக்கள் வந்து அவன் கிட்ட போயிட்டு இப்ப எல்லாத்தையும் பத்தி அவனை கருத்து கேக்குறாங்க. இப்ப வானத்துல ஆயிரம் கிலோமீட்டர்ல பிளைட்டு ஓடுது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவரை போய் கேள்வி கேட்கறது, மெஸ்மரிசம் பத்தி கேள்வி கேட்கறது, வானசாஸ்திரம் பத்தி கேட்கறது, இந்த மாதிரி அரசியல் பத்தி கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவர் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கருத்து சொல்லன்னு வச்சுக்கோங்களேன், பூ இந்த விஷயத்துல ஒண்ணுமே கிடையாது, மூக்கனே கருத்து சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சைலண்டா ஆயிடுது. அந்த அளவுக்கு அவரு பப்ளிசிட்டி ஆயிட்டாரு. இந்த பப்ளிசிட்டி ஆன உடனே அந்த ஊர்ல இருப்பாங்க இல்லையா ஒரு சில புத்திசாலிகள், சித்தாந்தவாதிகள், அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த மூக்கன் வந்து லஞ்ச பணம் வாங்கி இவ்வளோ பெரிய ஆளாயிட்டான், அதனால இவனை வந்து எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அராஜகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்ம கவர்மெண்ட், ஆளும் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, மக்கள் வாய நம்ம கொஞ்சமாவது மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூக்கனை கூப்பிட்டு அவனுக்கு நாசி பிரமுகர்னு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க, ஒரு கோல்டு மெடலும் அவருக்கு போடுறாங்க. போட்டுட்டு அவரோட கையை பிடிச்சி குலுக்கிறதுக்கு பதிலாக மூக்கை பிடிச்சி குலுக்கி ஒரு போட்டோலாம் போடுறாங்க. இது வந்து பத்திரிகையில அப்ப டிவியில எல்லாத்துலயும் வருது, எல்லாரும் பாக்குறாங்க. இப்ப வந்து மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த விஷயத்த பார்த்தோன்னே இன்னும் கொதிச்சு எழு எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆளுங்கட்சி வந்து மூக்கனை வந்து அவங்க வலைக்குள்ள இழுத்துட்டாங்க, அதனால இது சரி கிடையாது, இதுக்கு எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி இருக்கிறாங்கல்ல, எதிர்கட்சி நம்ம வந்து மூக்கனை நம்ம கட்சிக்குள்ளேயே சேர்த்துக்குவோம், அவங்க சும்மா அவார்டு தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ரெண்டு செக்ரட்டரியில ஒரு செக்ரட்டரியோட அண்ணன் வந்து ஒரு கட்சியில இருப்பான். அவனை கூப்பிட்டு உன் தங்கச்சி கிட்ட ரெஃப ரெக்கமெண்டேஷனோட இந்த மூக்கனை நம்ம கட்சியில சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இப்போ அந்த செக்ரட்டரி போய் மூக்கனை கேக்குது. மூக்கன் வந்து நான் அந்த கட்சியில சேரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு செக்ரட்டரிய கேக்குறாங்க. இந்த ரெண்டு செக்ரட்டரியுமே வந்து மூக்கனை லவ் பண்றாங்க. அந்த ஆசிரியர் எழுதியிருப்பாரு, எந்த காலத்திலையும் எந்த மடையனையும் எந்த முட்டாளையும் எந்த முடிச்சு அழி அவிழ்க்கிறவனையும் காதலிக்கிறதுக்கு அழகான பெண்கள் இருக்கத்தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அந்த இடத்துல எழுதியிருப்பாரு. இப்ப இவர் அந்த திரும்பி அந்த பொண்ணை கேட்பார், நான் வந்து அரசியல்ல சே-, அந்த கட்சியில போய் சேரட்டுமா அப்படின்னா அவங்க வேணான்னு சொல்லிடுவாங்க. இது சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு வேணான்னு சொன்னோடனே இந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுது. அப்போ அவங்க அண்ணன் என்ன பண்ணுவாரு, இந்த பொண்ணை வெளியில கூப்பிட்டு அவ வந்து மூக்கனை அவன் கைக்குள்ள வச்சிருக்கா, இதுக்கு எதனா நம்ம பண்ணணும், அதனால நீ என்ன சொல்ற, அவளை மிரட்டுறாங்க. மிரட்டி மிரட்டி என்ன சொல்றாங்க, நீ வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவ என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்னா, மூக்கனின் மூக்கு ரப்பர் மூக்கு, இவ்வளோ நாளா அவரு ஏமாத்திக்கிட்டு இருந்தாரு ஊர் மக்களை, நானும் அதுக்கு துணை போயிட்டேன், அதனால என்னை மன்னிச்சிடுங்க, இவரு இவ்வளவு நாள் ஏமாத்தினாருன்னு சொல்லிட்டு இந்த அம்மா அறிக்கை இடுது. அறிக்கையை விட்ட உடனே அவ்வளவுதான், மக்கள் தான் வந்து எப்ப விஷயம் கிடைக்கும்னு பார்த்துட்டே இருப்பாங்கல்ல. இந்த விஷயம் வெளியில வந்த உடனே ஆளும் கட்சிக்கு ஒரே ஆ, எல்-, மந்திரி சபையே கலைக்கணும், எல்லாம் பண்ணணும், ஒண்ணுமே ஒரு திருடனுக்கு போயிட்டு நாசி பிரமுகர்னு அவார்டை கொடுத்து அவனுக்கு மெடல் எல்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அப்படியே எல்லாம் ரொம்ப ஆவேசமா கத்துறாங்க. போய் இது சூறையாடுறாங்க, கடையை சூறையாடுறாங்க, ஹோட்டலை சூறையாடுறாங்க, அது இது பப்ளிக்கோட பொருளெல்லாம் போட்டு நாசம் பண்றாங்க. இதெல்லாம் பண்ணப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு வேனை அனுப்பிச்சு அவரை வந்து ஒரு நாளைக்கு இந்த பெரிய ஜீப் மாதிரி போலீஸ் ஜீப் மாதிரி வர வச்சு மூக்கனை அரெஸ்ட் பண்ணின்னு போயிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணின்னு போயிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து சைலண்டா இருக்கு நாடு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அறிக்கை ஒண்ணு வருது. என்னன்னா, இந்த மாதிரி நாப்பத்தெட்டு நாடுகள்ல இருந்து டாக்டர்ஸ்லாம் வராங்க, வந்து மூக்கனோட மூக்கு ஒரிஜினல் தானா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ண போறாங்க. மக்கள் வந்து தலைநகரத்துல தான் இது நடக்க போகுது, மக்கள் வந்து இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அமைதி காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை இடுவாங்க. ஆனா எது ஒண்ணு செய்ய வேணாம்னு சொன்னா மக்கள் செய்வாங்கல்ல, அதே மாதிரி மார்ச் எட்டாம் தேதி தான் அவருக்கு அந்த மூக்கை டெஸ்ட் பண்ண போறாங்கன்னா அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே மக்கள் தலைநகரத்துல போய் சேர்ந்துட்டாங்க. அங்க போய் இருக்கிற அராஜகம்லாம் பண்றாங்க. பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அன்னைக்கு அந்த மார்ச் எட்டாம் தேதி வருது. அந்த மூக்கனை கூப்பிட்டு வச்சு அவனை வந்து டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்ணும்போது ஒரு டாக்டர் வராரு, அவர் கூட ஒரு நர்ஸ் வராங்க. அவங்க வந்து அந்த மூ-, அந்த மூக்கனோட மூக்குல வந்து ஒரு சின்ன குண்டூசி வச்சு குத்துறாங்க. குத்துனப்ப ஒரு டிராப் பிளட் வெளியில வருது. இதை வந்து எல்லா அப்பவே வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அப்பவே டிவி எல்லாம் இருக்கு, எல்லாமே ஷூட் பண்ணிட்டு இருக்கு, எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. இந்த பிளட்டு வெளியில வந்த உடனே எல்லாருமே சொல்றாங்க, நம்ம மூக்கனோட மூக்கு உண்மையான மூக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க, மக்கள் எல்லாம் சொல்றாங்க, வீணா இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மூ அந்த மூக்கனோட இன்னொரு செக்ரட்டரி இருக்கால, அவ வந்து எங்க மூக்கனோட மூக்கு உண்மையான மூக்கு தான் மூக்குலயே வந்து ஒரு முத்தம் கொடுக்குறா. இதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, அந்த ஆளும் கட்சி அவரை கூப்பிட்டு மூக்கஞ்சி மூக்கன் ஸ்ரீ மூக்கன்னு அவருக்கு அவார்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மூக்கன் ஸ்ரீ மூக்கன் எம்பி ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து ரெண்டு டாக்டர் பட்டம், லிட்ரேச்சர் பட்டம், எம்லிட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப உலக புகழ் பெற்றுட்டாரு இந்த மூக்கனை. என்னன்னா இப்பவும் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த எதிர்கட்சியில இருக்காங்களா அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்பவும் இந்த மூக்கு ரப்பர் மூக்கு தான், எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு சதி பண்ணிட்டாங்க, கூட்டு சதி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இன்னும் மக்கள் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன பண்றது, விஷயம் அந்த மாதிரி ஒரு உலக புகழ்பெற்ற அந்த மாதிரியான விஷயம் தானே, உலக புகழ்பெற்ற மூக்கு. இது அந்த கதையோட பெயர், உலக புகழ்பெற்ற மூக்கு. பாருங்களேன் மக்களின் புரட்சியின் போக்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்தாளர் வந்து அந்த கதையை முடிச்சிருப்பாரு. என்னன்னா மக்கள் நிறைய திட்டுவாரு, நான் வந்து இதெல்லாம் சொல்லலை. எழுத்தாளர் பஷீர் இவர் வந்து மலையாள எழுத்துலகின் சுல்தான் அப்படின்னு சொல்றாங்க இவரை. அங்க மலையாளத்துல வந்து அந்த பஷீர், வைக்கம் முகமது பஷீர் அப்படின்னா தெரியாத ஆளே கிடையாது. நீ என்ன பெரிய டாட்டாவா பிர்லாவா நம்ம சொல்றோம்ல, அதுக்கு பதிலா நீ என்ன பெரிய பஷீரா அப்படின்னு கேட்பாங்களாம் மல்லூஸ்லாம். அந்த மாதிரி அவர் அவ்வளோ ஃபெமிலியரான ஆளு. அந்த மாதிரி அவர் வந்து நம்ம சுதந்திர போராட்டத்திலையும் பாடுபட்டிருக்காரு. கொஞ்சம் வசதியான ஃபேமிலி தான். ஒரு பத்து வருஷம் ஊர் எல்லா நாடுகளையும் சுற்றி இருக்காரு. அதனால அந்த நாடுகள்ல அவர் போன வர இடத்துலலாம் அவருக்கு கிடைச்ச அனுபவங்களெல்லாம் வச்சு அவர் வந்து நிறைய கதைகள் எழுதியிருக்கிறாரு. அவர் முஸ்லீம் சூஃபியாவும் இருந்திருக்கிறாரு, இந்து சாமியாராகவும் இருந்திருக்காரு. இந்த மாதிரிலாம் இருந்து அவரோட வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாம் வச்சு எழுதியிருக்காரு. இந்த புக்ல அவர் வந்து மனுஷாலையும் ஃபுல்லா நம்ம இம்சையரசன் இரண்டாம் புலிகேசி பார்த்தோம்னா ஒரு அரசியல் சட்டையர் அந்த படம், அதே தான் இந்த புக்கு. டைரக்டா திட்டுவார், டைரக்டா சொல்லியிருப்பாரு. ஜனாதிபதி, பிரதமர் சொல்லியிருப்பார், மக்கள் மண்டூஸ்கள் சொல்வாரு, ஆட்டு மந்தை கூட்டங்கள் சொல்வாரு, அறிவில்லைன்னு சொல்வாரு. இந்த மாதிரி மக்களை டைரக்டா திட்டிருப்பாரு. ஒரு எழுத்தாளரோட கத்தி வந்து பேனா, பேனா வந்து கத்தி போன்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து உதாரணமா அவரோட எழுத்து இருக்கும். எனக்கு வந்து இந்த புக், எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு எழுத்தாளரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது இந்த புத்தகம் தான். அதை சொல்லிட்டு அனைவருக்கும் நன்றி.